ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொறாமை நமக்குள்ள ஆத்திரம், கோபம், பொறாமை இந்த மாதிரி தீய குணங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட இருக்கு. ஒரு முறை இந்த பாண்டவாலும் கௌரவாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் துரோணர் வந்து பாடம் கற்றுக் கொடுத்துட்டுருக்கார். இவர் சரிசமமாக தான் நடத்துறார். என்ன வித்தை கற்றுக் கொடுத்தாலும் எதை சொல்லி கொடுத்தாலும் எல்லாரும் ஈக்குவல் அவரை பொறுத்த வரைக்கும். இவன் ஒசத்தி அவன் தாழ்த்தி, அர்ஜுனன் ஒசத்தி துரியோதனன் தாழ்த்தி அப்படியெல்லாம் கிடையாது. இது துரியோதனனுக்கு ஒரு பெரிய கோபத்தை உண்டு பண்றது. தாத்தா கிட்ட போறான். தாத்தா யாரு? பீஷ்மர். பீஷ்மர்கிட்ட போய், தாத்தா தாத்தா நமக்கு சொல்லி கொடுக்குறாரே துரோணர், எங்களை ஒரு மாதிரியாகவும் பாண்டவர்களை ஒரு மாதிரியாகவும் அவர் பாடம் சொல்லி கொடுக்கிறார், எனக்கு ஒரே கோபமா இருக்கு, நீ அதை போய் என்னன்னு கொஞ்சம் கேளேன் அப்படின்னு துரியோதனன் சொல்றான் பீஷ்மர்கிட்ட. பீஷ்மரோ யோசிச்சுண்டே இதை எப்படி கேட்கறது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவர்கிட்ட நாசுக்கா வேற விதமா கேட்கறாரு துரோணர்கிட்ட. ஆஹ் அவர் சொல்றார், பாத்திரம் நீ எப்படி வச்சிருக்கியோ அதுல தண்ணி விழுந்தா எவ்வளவு நிரம்பும் அதை பொறுத்து தான் அறிவு. நான் எத்தனை எப்படி பாடி பாடம் சொல்லி கொடுத்தாலும் உன் மண்டை கெப்பாசிட்டி எப் எவ்வளவோ நீ எப்படி புரிஞ்சுக்கிறியோ அதை பொறுத்து தானே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்காக நீ வந்து மழைய குத்தம் சொல்ல முடியுமா அப்படின்னு துரோணர் ரொம்ப அழகா சொல்றார். இதை நாமளும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லுவா, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை குடுன்னு சொல்லுவா. எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை. அவர் சொல்றது, ஒரு மழையில மழை கொட்டுறது, மழை தண்ணி ரொம்பட்டோன்னு நீ பாத்திரம் வைக்கிற, அந்த பாத்திரம் எவ்வளவு கொள்ளளவு வருமோ அது வரைக்கும் தான் ரொம்பும். அது மிச்சம் நிறைய இருந்ததுன்னா ஓவர்ஃப்ளோ ஆகும். இதுதானே வழக்கம். அத மழை பெஞ்சுட்டே இருக்கே எனக்கு இன்னும் நிறைய ரொம்பணுமேன்னு எதிர்பார்த்தா நீ என்ன பாத்திரம் வச்சிருக்கியோ அந்த பாத்திரத்துக்கு உள்ள கெப்பாசிட்டி தானே ரொம்ப. அது அழகா சொல்ற. சொல்லிவிட்டு, வாங்க நீங்க நம்ம ரெண்டு பேரும் அப்படியே குளத்துக்கு போய் நீராடலாம் குளிக்கலாம் அப்படின்னு துரோணர் பீஷ்மரை கூப்பிடுறார். அதுக்கு என்ன பேஷா போலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பரிவாரங்களோடையும் போறார். கௌரவா பாண்டவா இவா ரெண்டு பேர் எல்லாருமா போறா குளிக்கிறதுக்கு ஆத்தங்கரைக்கு. அது ஒரு விடுமுறை நாள்னு வச்சுக்கோங்களேன்.
இவருக்கு துரோணருக்கு திடீர்னு ஆஹ் அர்ஜுனனை கூப்பிட்டு, நீ போய் எனக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கணும்னு போல தோன்றது, நீ ஆசிரமத்துக்கு போய் எண்ணெய் பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன்னு சொல்ற. அவ்வளவுதானே குருவே அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துன்னு வரத்துக்கு வேகமா போறான். அவன் போய் சேர்ந்த உடனே அந்த எண்ணெய் பாத்திரத்தை எடுத்துட்டு வரான். அந்த கேப்ல இங்க என்ன ஆறுது, எல்லாருமா அர்ஜுனன் வர வரைக்கும் ஒரு மர நிழல்ல உட்காந்து கொஞ்சம் இளைப்பாருவோம், உங்களுக்கெல்லாம் ஏதானு ஒரு புது பாடம் சொல்லி கொடுக்கலான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு பீஷ்மரை பக்கத்துல உட்காந்துருக்காரு. இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பாடம் நடத்துறார். அது பாடம் என்னன்னா, ஒரு மந்திரத்தை அப்படியே மண்ணுல கீழே எழுதுறார். அதை எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறார். அதை உச்சரிக்கும் போது நீ அம்பு எய்தா மரத்துல இருக்கிற அத்தனை இலையிலையும் ஒரு ஓட்டை விழும் அப்படின்னு சொல்றார். ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருது. அதுல குறிப்பா துரியோதனனை கூப்பிட்டு, எங்க நீ செய்ய, இப்ப நான் சொல்லி கொடுத்ததை செஞ்சு காட்டு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றார். ஆஹ் துரியோதனனுக்கும் ரொம்ப பெருமை, நம்ம தாத்தா வேற பக்கத்துல இருக்கா, நம்மளை சோதிக்கிறார் நம்ம குரு அப்படின்ட்டு அவன் ரொம்ப கர்வமா எழுந்து வரான். அந்த மந்திரத்தை இவர் குரு சொல்லி கொடுத்த மாதிரி படிக்கிறான். படிச்சுட்டு அம்பை எய்தி பண்றான். எல்லா இலையிலையும் ஒரு ஒரு தொலை ஓட்டை. முடிஞ்ச உடனே பேஷ் குட் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றார். ஆஹ் அது முடிஞ்ச உடனே சரி இப்போ நம்ம குளிக்க போகலாம் ஆத்தங்கரைக்கு, ஆஹ் அதுக்குள்ளர அர்ஜுனனும் வந்து சேர்ந்துடுவான் அப்படின்னு துரோணர் சொல்லிட்டு கிளம்புறார். கிளம்பி போயின்னு இருக்கும்போது அந்த ஆத்தங்கரையில எல்லாம் அவாவா என்னென்ன எப்படி குளிக்கணுமோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு குளிச்சுட்டு கரை ஏறி வரா. கரை ஏறி வந்தாக்க இதே மரத்தடியில திரும்ப எல்லாரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தலைகளை காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறார். உட்காந்தா பீஷ்மர் இப்படியே அண்ணாந்து பாக்குறார். அர்ஜுனன் இவன் துரியோதனன் போட்ட ஒரு தொலை தானே இருந்தது முன்னாடி, இப்போ அந்த அதே இலையில இன்னொரு ஓட்டை இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கார். கேட்டு கேட்கிறார் துரோணர்கிட்ட, நம்ம போகும்போது துரியோதனன் மட்டும்தானே இதுக்கு பரீட்சை வச்சேல் நீங்க, ஆஹ் இப்போ இன்னொரு ஓட்டை இருக்கே அப்படின்னு கேட்கிறார். துரோணர் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் திரும்பி, அதுக்கப்புறம் யாரான்னு இன்னொரு பரீட்சை வச்சு பா பார்த்தேலா செஞ்சு பார்த்தேலா இத அப்படின்னு கேட்கிறார். இல்ல குருவே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து நான் தான் அதை செஞ்சேன் அப்படின்னு அதை வந்து சொல்றான். சொன்னாக்க அவர் சொல்றார், பீஷ்மர் உடனே கேட்கிறார், துரியோதன துரோணரும் சொல்றார், நான் பாடம் சொல்லி கொடுக்கும்போது நீ இல்லவே இல்லையே, எப்படி நீ செஞ்ச அப்படின்னு. அதுக்கு அர்ஜுனன் சொல்றான், நான் கீழே ஒரு மந்திரம் எழுதி இருந்தது, அந்த பக்கம் எல்லாம் ஒரு காலடி தடம் இருந்தது. சரி நீங்க இப்படிதான் சொல்லி கொடுத்துருப்பேன்னு எனக்கு ஒரு யூகம். அந்த யூகத்தினால மந்திரத்தை படிச்சேன், அம்பு எடுத்து எய்தேன், கரெக்டா அது இன்னொரு ஓட்டை போட்டுது இலையில அப்படின்னு சொல்றான். அதோட இல்ல, கால் தடம் படிக்கிற இடத்துல இந்த மந்திரமும் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த மந்திரம் கீழே செருப்பு வைக்கிற காலடி தடத்துல இருக்குங்கிற அந்த மந்திரத்தை மனசுல ஏத்திண்டு அதை அழிச்சுட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இத சொல்றதுக்கு முன்னாடியே அவர் பீஷ்மர் வந்து புகழ்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனை வாரி அணைச்சுக்கிறாரு அர்ஜுனன். இதுதான் அவனுக்கு ரொம்ப காண்டாருது துரியோதனன், இவர் இப்படி செய்யறாரே நம்மள அர்ஜுனனை அப்படின்னு. உடனே துரியோதனனை கூப்பிடுறாரு, எங்க நீ திரும்ப இந்த மாதிரி செஞ்சு காட்டு அப்படின்னு. ரொம்ப இருமாப்பா வரான் அங்கேருந்து, இப்படி தாண்டவமா எழுந்து நம்மளால முடியாதது எதுவும் இல்லைன்னு நினைச்சுட்டே வந்து அந்த மந்திரத்தை படிக்கிறான். மந்திரம் இல்லை, மந்திரத்தை அவன் படிச்சு வச்சுக்கல. யார் எவ்வளவு எப்படி சொல்லி கொடுக்கறாளோ அந்த அறிவு. இப்போ ஒருத்தர் பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னா பூஜைக்கு ஏற்பாடு என்னென்ன பண்ணணுமோ, பழம் பாக்கு வெத்தலை அபிஷேகம் நைவேத்தியம் வாத்தியார் பலகை கோலம் பூர்ண கும்பம் மாவளை சந்தனம் புஷ்பம் மஞ்சப்பொடி பிள்ளையார் பூஜைக்கு வேணுங்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அன்னைக்கு திதிவார நட்சத்திரம் எல்லாமே ஒரு சீட் இதெல்லாம் ரெடி பண்ணுவா. ஒரு பூஜைன்னு இருந்தா அதுக்கு என்ன தேவையோ. இவர் பூஜைன்னா என்ன இருக்கணும், ஒரு பலகை இருக்கணும், மணி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நாலு ஐட்டத்தை மட்டும் வச்சுட்டு இன் டீப்பா செய்ய வேண்டிய ஏற்பாடை செய்யலை அப்படின்னா ஒருத்தருக்கு அதுல அனுபவம் இல்லைன்னு சொல்லுவோம். அந்த அனுபவம் இல்லை அப்படிங்கிறத விட அதுல அவருக்கு அறிவு கொஞ்சம் கம்மி, அதை பத்தின விஷயம் அவருக்கு தெரியல. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்லியும் கொடுத்துட்டு அவன் நுணுக்கமா கத்துக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பா எந்த டீச்சருமே. இப்போ சுகர் கோட் பண்ணி ஒருத்தருக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறா அப்படின்னா அது அவனுக்கு கசக்கக்கூடாது, ஆனா அது அந்த மருந்து அவனுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறவா நாம. அந்த மாதிரி இருக்கும்போது அங்கேருந்து அர்ஜுனன் மட்டும் ஏன் வந்து அந்த மந்திரத்தை படிச்சுட்டு அதை அழிச்சுட்டு போகணும், மிதிபடுற இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும்? இதுதான் அந்த பாத்திரம் எவ்வளவு கொள்ளளவு இருக்கோ அந்த கொள்ளளவு மட்டும்தான் சில பேருக்கு ரொம்ப, சில பேருக்கு அது மேல் விளிம்பு வரைக்கும் இன்னும் என்னென்ன வரைக்கும் இருக்கோ அது என்னென்ன யூகம் அதுல இன்னும் இன்டெப்த் நாம படிக்கணுமோ எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுப்போம். இதுதான் சாதாரண மாணவாளுக்கும் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஒருத்தருக்கு என்ன சொல்லி கொடுக்குறாலோ அது மட்டும்தான் கிரகிச்சுக்க தெரியும், அதான் சொல் புத்தி.
சுய புத்தின்னு ஒண்ணு இருக்கு. சொல்லி கொடுத்ததையும் தவிர அதை பத்தி இன் டீட்டெயில் அதை பத்தி யோசிச்சு அதை படிக்கிறது. காலில் மிதிபடுற இடத்துல அந்த மந்திரம் இருக்கேன்னு அதை மனனம் பண்ணினுட்டு அதை அழிக்கிறான். இது எக்ஸ்ட்ராவா அவன் செஞ்ச வேலை. இந்த மாதிரி அவன் வந்து அதை மனனம் பண்ணிக்கல. அப்புறம் சொல்றான், இது ஏன் அழிச்ச அப்படின்னா மிதிபடுற இடத்துல இருந்தது, அதனால நான் மனசுல ஏத்திவிட்டு அதை அழிச்சுட்டேன் அப்படின்னு. இந்த எண்ணங்கள் தான் நம்மளை நல்ல உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு அவர் பீஷ்மரை பார்த்து, இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா, என் பேர்ல குத்தமா அவ பேர்ல குத்தமான்னு? அவனுக்கு பாடம் நான் சொல்லி கொடுக்கவே இல்லை, இவனுக்கு சொல்லி கொடுத்தேன், எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சான், அதோட அவன் நிறுத்தினுட்டான். இவன் சொல்லி கொடுக்காதவன் இன் டெப்த் போய் என்னன்னு செய்யணுமோ அதை செஞ்சு கத்துக்கிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல பொறாமப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறார். ரைட்டு தான். இந்த பாடம் ரொம்ப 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 இன்றியமையாதது நமக்கு. இப்போ இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.